இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் ஏரியாவில் புதிய வீடு, பழைய வீடு, வீட்டு மனைகள், டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுகள், தோப்பு, வயல், அப்புறம் கமர்ஷியல் லேண்டு, ஷாப்ஸ், இந்த மாதிரிப்பட்ட எல்லா இடங்களையும் பற்றி பார்க்க போகிறோம். நாகர்கோவிலேருந்து beach road, N G O colony road, Melakshminputhur இந்த ஏரியா, அப்புறம் பீச் ரோட்லேருந்து ஈத்தாமொழி ரோடு, ஈத்தாமொழி, மலர்குடியிருப்பு, சூரங்குடி இந்த ஏரியாக்களில், அப்புறமாட்டு பறக்கை ஏரியா, கோணம், எறும்புகாடு, பருத்திவிளை, ராஜாக்கமங்கலம் இந்த மாதிரிப்பட்ட எல்லா இந்த மாதிரியான இடங்களில் உள்ள சுற்றுவட்டார எல்லா பகுதிகளிலையும் உள்ள லேண்டுகள் குறைஞ்ச விலைக்கு நாங்கள் உங்களுக்கு பார்த்து தரோம். இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு லேண்டு வந்திருக்குது. வல்லன்குமாரன் விளை மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு எட்டேகால் சென்ட் மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட் கட்டுற அளவுக்குள்ள ஒரு லேண்டு. ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது, கிழக்க பார்த்து இருக்குது, மூணாக பிரிக்கிற அளவுக்கும் இருக்குது. இது ஒன்று வந்திருக்குது. அப்புறம் எங்கள்கிட்ட குறைஞ்சது வீடு பதினெட்டு லட்சத்துலேருந்து ரெண்டரை கோடி வரைக்கும் உள்ள பட்ஜெட்டில் உள்ள வீடுகள் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் எந்த ஒரு பட்ஜெட்டில் இருந்தாலும் நீங்கள் எந்த ஏரியாவில் வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். பிளாட்டுகள் பார்த்திங்கன்னா பாதை உள்ள பிளாட்டுகள் மினிமம் மூணு லட்ச ரூபாயிலிருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உள்ள பெர் சென்ட்டுக்கு பிளாட்டுகள் இருக்குது. அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டு, அன்அப்ரூவ்டு எல்லா பிளாட்டுகளுமே எங்கள்கிட்ட இருக்குது. அடுத்ததாட்டு தென்னந்தோப்புகள். தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அதுக்கு மேலே ரோடு ஃபேஸிங் அதை பொறுத்து இருக்குது. மினிமம் ஒரு லட்ச ரூபாய் ரேஞ்சில் எங்கள்கிட்ட தென்னந்தோப்புகள் இருக்குது. நல்லா காய்க்கக்கூடிய இடங்களும் இருக்குது. எல்லா வகையான லேண்டுகள். அப்புறம் கமர்ஷியல் இடங்கள். கமர்ஷியல் இடம் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் பட்ஜெட்டு ஒரு ஃபார்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து ஷாப்பெல்லாம் இருக்கக்கூடியது, மெயின் ரோட்லெல்லாம் இருக்குது, ஹைவேஸ்லலாம் இருக்குது.
இந்த மாதிரி ஃபார்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து எங்கள்கிட்ட கமர்ஷியல் லேண்டு எங்கள்கிட்ட எங்களுக்கு இருக்குது. இன்னும் உங்களுக்கு அதிகமான டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களோட நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களோட டெய்லி அப்டேட்ஸை பார்க்கணுன்னா எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், டீட்டெயில்ஸ் வேணும், கிளாரிஃபிகேஷன் ஏதாவது வேணும்னாக்கா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். Thanks for வாட்சிங். Thank you. எப்படி
ஆஃப் பண்ணுங்க. பேக் வாங்க, பேக் வாங்க, கேன்சல் பண்ணுங்க. அது ஷேர் கேன்சல். நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணீங்க?
ஸ்டாப் முதல்ல தான் இருக்குது. அப்போ அங்கே நிற்கிதோ?
என்னன்னு தெரியல. அது கேன்சல் மாதிரி இருக்கு, அது கொடுங்க. அது என்ன அது?
ம்,
சார் நிறைய பேர் உங்களுக்கு மெசேஜ் போடுறாங்க, நீங்க பே- பேசுங்க. ஹாய் ப்ரோன்னு ஒருத்தங்க பேசியிருக்காங்க.
யாரோ பேசியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க?
ஆ ஒண்ணு நான் தான் மெசேஜ் போட்டது.
Hi sir, I need one land Surangudi area.
நான்
Okay
DM பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க மெசேஜ் பண்றோம் சொல்லுங்க.
ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கான லேண்டு சூரங்குடி ஏரியாவில் கண்டிப்பாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அடுத்தெல்லாம் ஹாய் ப்ரோன்னு கொடுத்துருக்கீங்க. என்ன டீட்டெயில் வேணுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம்.